ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலைகள் எல்லாமே செய்வோம். ஆனால் நமக்குன்னு நம்ம எதையுமே நம்ம செஞ்சுக்க மாட்டோம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நாம நமக்கு நாமே என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணிக்கலாம், இதனால நமக்குள்ள எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் வருது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்னோட வீட்டில் நான் என்னென்ன மாதிரியெல்லாம் செய்கிறேன், இதனால் எனக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். என்னோட ஹேர் கட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஹேர் கட் பண்ணி ஒரு 4 மாதமாச்சும் ஆயிருக்கும். நான் இப்போ போட்டிருக்கிறது உள்ளன் குர்தா. இங்கே பெங்களூரில் திருப்பூர் சேல் அப்படிங்கிற ஷாப் இருக்கும். அதில் வந்து இதை ஒரு 450 ருபீஸ்க்கு வாங்கினேங்க. ஃப்ளிப்கார்ட்டில் அமேசான்லலாம் உள்ளன் குர்தா நிறையவே இருக்குங்க. எப்போவுமே நான் 6 மாதத்துக்கு ஒரு முறை தான் ஷாப்பில் போய் ஹேர் கட் பண்ணுவேன். 4 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். முடி கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா ஷேப் எல்லாமே போயிடும். கொஞ்சமாக நானே எப்போவுமே வீட்டில் ட்ரிம் பண்ணிப்பேன். இன்றைக்கி அப்படி ட்ரிம் பண்ணுறது தான் காமிக்க போகிறேன். கமெண்ட்லேயும் ஒரு சிஸ்டர் ஹேர் கட் பண்ணுறது மறுபடியும் ஒரு டைம் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோட ஹேர் வந்து கர்லி ஹேர். நான் வந்து லேயர் கட்டெல்லாம் பண்ணாக்கா பண்ணாலும் பண்ண மாதிரி தெரியாது. அதனால எப்போவுமே நான் ஸ்டெப் கட்டு தாங்க பண்ணுவேன். உங்களுக்கு முடி ரொம்ப தின்னாக இருந்துச்சுன்னா கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லுங்கள், நல்லா வால்யூம் வர மாதிரி கட் பண்ணி விடுங்கன்னு கட் பண்ணி விடுவாங்க. முன்னெல்லாம் பியூட்டி பார்லரில் தான் கட் பண்ணியிருந்தேன். இப்போல்லாம் நான் சலூனில் தாங்க ஹேர் கட்டே பண்ணுறேன். என்னோட தலைமுடியை நல்லா ஈரம் பண்ணிக்கிட்டு சிக்கு இல்லாமல் நான் வாரி விட்டுக்கிட்டேன். சென்டராக வகுடு வரும் பாருங்கள், அதுக்கு ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இதுதான் நமக்கு ஹேர் கட் பண்ணுறதுக்கே மெஷர்மெண்ட்டு. ரெண்டு பக்கத்தில் இருக்கிற முடியை ஒன்றா வாரி லெவலாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நாமளே ஸ்டெப் கட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டங்க. நான் ஆல்ரெடி சலூனில் ஹேர் கட் பண்ணியிருக்கேன். சைடில் இருக்கிற முடியை மட்டும் லேயர்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் பிரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த முடியை மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கிட்டு நான் சைடில் இருக்கிற முடியை வந்து நான் கட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக முடியை பார்ட்டிஷன் எடுத்து மேலேருந்து அப்படியே வாரிக்கிட்டே வந்து என்னோட கையை பாருங்கள், அப்படியே வி ஷேப்புக்கு திருப்புறேன். நம்ம கட்டிங் பண்ணும்போது நம்மளோட கை வி ஷேப்பில் இருக்கணும். அதே மாதிரி வச்சு தான் நம்ம ஹேரும் கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஃப்ரண்ட்டில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா லேயர் மாதிரி ஒரு ஷேப் வரும். கை இப்படி கிராஸாக வைக்கும் போது எக்ஸ்ட்ரா முடி கொஞ்சம் தெரியும் பாருங்கள், அந்த முடியை தான் நான் இப்போ கட் பண்ணுறேன். இந்த முடி கட் பண்ணிட்டாக்கா மேலே அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் முடியை மேலேருந்து கீழே அப்படியே வாரிக்கிட்டே வரணும். வாரும் போது ஏற்கனவே கட் பண்ண முடியும் அங்கே இருக்கும், அந்த முடியோட சேர்த்து வாரி அப்படியே கையை கிராஸாக வைக்கணும். இப்படி வச்சாலே போதும், எக்ஸ்ட்ரா இருக்கிற முடி அங்கே வந்துடும். அதை மறுபடியும் நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற முடியை நான் அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் வாரிக்கிட்டே வரேன். ஏற்கனவே கட் பண்ண முடி கூட எதுக்காக எடுக்கிறோன்னா அதுதான் நமக்கு மெஷர்மெண்ட்டு. கடைசியாக இருக்கிற முடியை மேலேருந்து அப்படியே வாரிக்கிட்டே வர பாருங்க. கீழே வந்த உடனே கையை இப்படியே கிராஸாக திருப்பணும்னு வச்சுக்கோங்க. லைட்டாக எக்ஸ்ட்ரா முடி இருக்கும், அந்த முடியை நம்ம இப்படி கட் பண்ணிக்கணும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலேருந்து மறுபடியும் வாரிக்கிட்டே வரேன். திரும்ப எக்ஸ்ட்ரா முடி ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன். திரும்ப அதே மாதிரி நான் கட்டிங்கும் பண்ணிக்கிறேன்.
ஒரு பக்கம் கிளீனா பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இன்னொரு பக்கம் நான் பண்ண போறேன். லெஃப்ட் ஹேண்ட்ல எனக்கு வந்து சிசர் புடிச்சு கட் பண்ண வராது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எப்படி ஹேர் கட் பண்றேன் பாருங்க. இப்படி தான் முடிய ரைட்ல பிடிக்கணும், லெஃப்ட்ல வந்து சிசரை வச்சு கட் பண்ணணும். என்னால முடியாது அப்படிங்கிறதுக்காக ரைட்லேயே தான் சிசர் பிடிக்கிறேன். லெஃப்ட் ஹேண்ட்லேயே கை மேலேருந்து வாரி நான் கையை கிராஸாக பண்ணுறேன். நீங்கள் சலூனுக்கு போய் ஹேர் கட் பண்ணும்போது பாருங்க, ஃப்ரண்ட்ல வந்து லேயர்ஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு முறை ஷார்ப்பாக கவனிச்சிங்கன்னா போதும். வீட்டில் வந்து நீங்களே செல்ஃபாக இந்த கட்டிங்கை நம்ம பண்ணிக்கலாம். இந்த கட்டிங் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு சிம்பிளாக என்ன மாதிரி கட்டிங்காக இருந்தாலும் ஓகே தான். ஆனால் கட்டிங் பண்ணுங்க. ஜென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு முறை ஹேர் கட் பண்ணிடுவாங்க. கட்டிங் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மார்ட்டாக தெரிவாங்க. அதே மாதிரி தாங்க நமக்கும். வால்யூம் இல்லாத முடி கூட நீங்கள் கட்டிங் பண்ணி பாருங்க, நல்லா வால்யூமாக இருக்கிற மாதிரியும் தெரியும். ரொம்ப கீழே இருக்கிற முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகி அப்படியே வாலு மாதிரி இருக்கும். அதெல்லாம் ட்ரிம் பண்ணி எடுத்துட்டு நல்லா நீட்டாக கோம் பண்ணி நம்ம ஒரு கிளிப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்க, பார்க்கறதுக்கே நல்லா ஸ்மார்ட்டாக தெரிவாங்க. நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். என்னோட தலைமுடிக்கு ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படிங்கிற மன நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். ஹேர் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து லைட்டாக நான் வந்து சீரம் போடுறேன். ஒரு 3 ட்ராப் சீரம் நான் உள்ளங்கையில் விட்டுக்கிட்டு நல்லா கையில் தேய்ச்சிட்டேன். அதுக்கப்புறமா 2 பக்கத்தில் இருக்கிற முடிக்கும் நான் வந்து விரலால் கோதி விட்டு அப்படியே சீரமும் நான் தடவுறேன். சீரம் அதிகமாக போட்டிங்கன்னா அப்படியே எண்ணெய் தடவுன மாதிரி ஆகிடும். அதனால ஒரு 2லேருந்து ஒரு 3 ட்ராப் வரைக்கும் போட்டால் போதுங்க. கட்டிங் பண்ண உடனே நம்மளோட முடி வந்து கர்ல் ஆகாது. நான் வந்து இப்படி விரலால் அழுத்தி விட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா தானாகவே அப்படியே முடி கர்ல் ஆகிடும். அவ்வளோதாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இன்னைக்கு ஹேர் கட் பண்ணிட்டேன். எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட், நான் வந்து ஹேர் கட் பண்ணி நான் சூப்பராக இருக்கேன் அப்படின்னு. இந்த கான்ஃபிடென்ட் தாங்க எனக்கு வேணும். யார் என்னை பற்றி பின்னாடி பேசினாலும் கவலை கிடையாது. முகத்தில் மங்கு இருக்குது, ஃபேஸ் கிளியராக இல்லை அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. நமக்கு நாம சூப்பராக இருக்கும். இந்த கான்ஃபிடென்ட் தான் நமக்கு வேணும். சரி, 2வது ஸ்டெப்பாக நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்த பிறகு பாருங்கள், என்னோட கட்டிங் பண்ண முடி இப்படி தான் இருக்குது. தலைக்கு ஹென்னா போட்டு கிட்டத்தட்ட 1 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. தலை சுத்தல் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து ஹென்னாவே போடலை. இன்னும் 1 மாதத்துக்கு என்னால் போடவே முடியாதுங்க. ஹென்னா மட்டும் போட்டு காமிச்சிருந்தேன்னா முடி அந்த அளவுக்கு கலரிங் பண்ண மாதிரி சூப்பராக தெரிஞ்சிருக்குங்க. தலை கோம் பண்ண பிறகும் கட்டிங் பண்ண பிறகும் கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு ஒரு சின்ன கண்ணாடியை ஃப்ரண்ட்டில் வச்சு இப்படி பாருங்க, பின்னாடி எப்படி இருக்குன்னு க்ளீனாக நமக்கு தெரியும். குளிச்சு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையை மட்டும் பார்க்க போயிடாதீங்க. உங்களுக்குன்னு சில செல்ஃப் கேர் வேலைகள் இருக்குது, அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. வெளியே போகிறீங்கன்னாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்கனாலும் இந்த சிம்பிள் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு சீரம், மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். எனக்கு வயசாயிடுச்சு, என்னோட முகம் எப்படி இருக்கு, என்னோட முகத்துல வங்கு இருக்கு, என்னோட முகத்துல பிம்பிள்ஸ் இருக்கு, எதுவா இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அழகு இருக்கும். ஒரு சிலருக்கு முடி ரொம்பவே அழகா இருக்கும், ஒரு சிலருக்கு கண்ணு ரொம்ப அழகா இருக்கும், ஒருத்தரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அழகா இருக்கும். இப்படி பல வகையில ஒவ்வொருத்தரும் தனியே அழகா தாங்க தெரிவாங்க. யாரோட கண்ணுக்கும் நீங்க அழகா இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட கண்ணுக்கு நீங்க அழகா இருக்கீங்களா அது போதும்.
எனக்கு வயசாயிடுச்சு, நான் இதெல்லாம் எதுக்கு போடணும்? எனக்கு மருமகளே வந்துட்டா, நான் எதுக்கு இதெல்லாம் செய்யணும்? இதெல்லாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள கான்ஃபிடென்ட்டா வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு தனியா ஒரு ஸ்பெஷலா ஒரு ஐடென்டிஃபைய வச்சுக்கோங்க. யாராவது உங்கள பார்த்தா, அவ எப்ப பார்த்தாலும் இப்படிதான், தலை ஒரு வேஷம், துணி ஒரு வேஷம் சுத்திக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்றத விட, அவங்க எப்பவுமே இப்படிதாங்க, வீட்ல இருந்தா கூட நீட்டா, ஸ்மார்ட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வச்சுக்கோங்க. மத்தவங்க சொல்றதுக்காக இதெல்லாம் பண்ணுங்கன்னு நான் சொல்லல. இதெல்லாம் பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் லெவலு உயரமாகுதுன்னு. கம்பல்சரியா டெய்லி சிம்பிளா Kajal வச்சுக்கோங்க. கண்ணு எப்பவுமே பிரைட்டா தெரியும். Kajal இல்லாம இருந்துச்சுன்னா ஃபேஸே என்னவோ ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி தெரியும். கண்ணுக்கு கீழே வைக்கிற மாதிரியே மேலையும் உள் பக்கத்துல வச்சோன்னு வச்சுக்கோங்க, கண்ணு இன்னும் நல்லா சூப்பரா தெரியுங்க. பழைய Kajal காலி ஆயிடுச்சு. புதுசாக ஒரு பிராண்டு என் பொண்ணு வாங்கியிருந்தா, இதுவுமே நல்லா சூப்பராக தாங்க இருக்குது. வாட்டர் ப்ரூஃபும் கூட. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் நான் கொடுக்குறேன். இப்போ வின்டர் சீசன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக லிப்ஸுக்கு ஒரு லிப் பாமும் யூஸ் பண்ணுங்க. இல்லை வெளியே போகிறீங்கன்னா லைட்டாக ஒரு Lipstick போடலாம். Lipstick விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு லிப் கிளாஸும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு டார்க்கான ப்ரௌன் ஷேடு தான். போட்ட உடனே நல்லா ஷைனிங்காக இருக்கும். கொஞ்சம் ட்ரை ஆன உடனே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மாய்ஸ்சராக இருக்கும். லிப்ஸ்டிக்னா அவ்வளோ பைத்தியங்க. எங்கே வெளியே போனாலும் போடாமல் நான் வெளியவே போட மாட்டேன். அப்படி இருந்தவ எப்போ முகத்தில் பிக்மெண்டேஷன் வந்துச்சோ அப்போலேருந்து எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல, அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னா எனக்கு இந்த அளவுக்கு confidence கொடுத்தது என் பொண்ணு தான். நீங்கள் போடுங்கம்மா, எதுக்கு போட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் உங்கள் ஃபேஸு பிரைட்டாக தெரியும் அப்படின்னு அவன் சொன்னதுலேருந்து தான் நான் இப்போ மறுபடியுமே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மூணாவதாக ரொம்ப கவனிக்க வேண்டியது நம்ம காலு தான். நிறைய பேர் டூ வீலர் ஓட்டிட்டு போகும்போதே பார்த்துருக்கேன், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. காலு கீழே வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெடிப்பாக இருக்கும். நீங்கள் எவ்வளோதான் காஸ்ட்லியான ட்ரெஸ் போடுங்க, காஸ்ட்லியான செப்பலும் போடுங்க, எப்படி போட்டாலும் நம்ம காலை பார்க்கும் போதே அடுத்தவங்களுக்கு முகம் சுளிக்கிற மாதிரி தான் ஆகிடும். உங்கள் காலுக்கும் சரி மனசுக்கும் சரி நல்லா ரிலாக்ஸ் கிடைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு டப்பில் நல்லா சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்கள் கால் பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். நீங்கள் இதில் எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லைங்க. காலும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம காலில் இருக்கிற அழுக்கும் க்ளீன் பண்ணியும் எடுக்கலாம். தண்ணி சூடு ஆறுற வரைக்கும் கால் அது உள்ளே வச்சுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்ச பாட்டை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக ஃபோன் மட்டும் இந்த மாதிரி நேரத்தில் பார்த்துறாதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இதை என்ஜாய் பண்ணவே முடியாதுங்க. இந்த மாதிரி சுடுதண்ணியில் காலை வச்சுக்கிட்டு இருக்கிறப்போ அந்த அளவுக்கு சுகமாக இருக்கும். ஓடி ஓடி உழைக்கிற காலு, அதுக்கும் நல்லா ரெஸ்ட் கொடுத்து அந்த காலையும் நிச்சயமாக பராமரிக்கணுங்க. என்னோட காலில் வெடிப்பும் கிடையாது, அதே மாதிரி அழுக்கும் கிடையாது. பார்க்கறதுக்கு க்ளீனாக தான் தெரியுது. ஆனால் இந்த தண்ணியில் காலை எடுத்த பிறகு பியூமிஸ் ஸ்டோனை வச்சு தேய்ச்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு அதில் அழுக்கு வருதுன்னு பாருங்க. இத்தனைக்கும் நான் குளிக்கும் போது டெய்லி நான் தேய்ச்சி குளிச்சுட்டு தான் வரேன். பழைய டவலு கீழே நான் போட்டிருக்கேன். அந்த டவலை லைட்டாக நான் வந்து ஈரத்தை நான் அப்படியே தொடச்சி எடுத்துட்டேன். நல்லா ஈரப்பதமாக கால் இருக்கும் போதே பாருங்க, இந்த பியூமிஸ் ஸ்டோனை வச்சு நான் தேய்க்கிறேன். நான் தேய்க்கும் போதே அப்படியே உருண்டு உருண்டு நிறைய வரும். அப்படியே இந்த டவலில் விழும்.
நம்ம எவ்வளோதான் காலை க்ளீனாக வச்சுருந்தாலும் நம்ம சுடுதண்ணியில் வச்சு இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்ம காலில் இருக்கிற டெட் ஸ்கின்னு, டஸ்ட்டு இதெல்லாம் சேர்ந்துருக்கும் பாருங்க, அதெல்லாம் நமக்கு க்ளீனாக வந்துடும். காலும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேர் காலில் வெடிப்பு மறைக்கிறதுக்காக ஷூ யூஸ் பண்ணுறவங்கள நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அப்படி யூஸ் பண்ணுறத விட இதுக்குன்னு கொஞ்சம் டைம் எடுத்து ஒதுக்கி இந்த மாதிரி பண்ணாக்கா நம்ம கால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டு வேலைக்கு மாப் பண்ணுறதுக்கு ஒரு பொண்ணை வச்சுருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப வெகுளியான பொண்ணு, வெகுளியாக பேசுவாங்க. சினிமாவில் நடிக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது அந்த பொண்ணுக்கு ஒன்றே ஒன்று தாங்க, நீயும் நல்லா ட்ரெஸ் பண்ணால் ரொம்ப அழகாக இருப்ப, அவங்கள விட அழகாக இருப்ப அம்பிகான்னு நான் சொல்லுவேன். அவங்க அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, எவ்வளோ டேப்லெட் சாப்பிட்றாங்க, எவ்வளோ இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க பண்ணுறதெல்லாம் நீயும் பண்ணினா அவங்கள விட அழகாக இருப்பேன்னு சொல்லுவேன். அவ்வளோ சந்தோஷப்படுங்க அந்த பொண்ணு. நிஜமாவாக்கா, நிஜமாவா சொல்கிறீங்க, நானுமா அப்படி இருப்பேன்னு அவ்வளோ சூப்பராக அந்த பொண்ணு சந்தோஷப்படும். நான் அவளை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் அந்த வார்த்தைகள் சொல்லலை, நான் நிஜத்தை தாங்க சொல்கிறேன். யாராக இருந்தாலும் அவங்க பண்ணுறதெல்லாம் பண்ணோம்னா அவங்கள விட நம்ம சூப்பராக தாங்க இருப்போம். காலை சுத்தமாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். என்னோட மைண்டுக்குள்ளே என்னோட காலை அழுக்கு இல்லாமல் சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் எனக்குள்ளே இருக்குங்க. சரி, நான் வெளியே போகிறேன், வெளியே போகும்போது எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வர்ற அளவுக்கு நான் எந்த அளவுக்கு ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, சிம்பிளான ஒரு ஜீன்ஸ், அதுக்கு மேலே ஒரு குர்தா, இதை போட்டுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இயரிங்ஸ் போட்டாலே போதும், சூப்பராக நம்ம சிம்பிளாக அழகாக தெரியும். நான் இப்போ ஒயிட் கலர் குர்தா போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரு ஒயிட் ஸ்டட்டு தான் எடுத்திருக்கேன். சின்ன ஸ்டட்டை போடுறத விட பெரிய பெரிய ஸ்டட்டு போடும்போது அழகாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கும் போதே கொஞ்சம் பெருசாக தாங்க வாங்குவேன். ஃபேஸ்க்கு இன்னும் நான் எதுவுமே அப்ளை பண்ணலை. இப்போ தலைமுடிக்கு ஏற்கனவே கட்டிங் பண்ணியிருக்கோம். ரெண்டு பக்கம் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து ஃப்ரண்ட்டில் நல்லா இழுத்து டைட்டாக போடாமல் கொஞ்சம் லூஸ் வர்ற மாதிரி விட்டுட்டு நல்லா பனானா கிளிப் போட்டு விட்டேன்னு வச்சுக்கோங்க, பார்க்கறதுக்கே நல்லா பஞ்சாக சூப்பராக தெரியுங்க. இந்த மாதிரி நீட்டாக நமக்கு தேவையான செல்ஃப் கேர் எல்லாம் பண்ணிக்கிட்டு ட்ரெஸ் பண்ணும்போது நமக்குள்ள சூப்பரான ஒரு கான்ஃபிடென்ட் வருங்க. எனக்கு பிக்மெண்டேஷன் இருக்குது, நான் அப்படியே போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பாருங்க, நான் மறுபடியும் சீரம் அப்ளை பண்ணுறேன். ஏன்னா கன்சீலர் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ஸ்கின்னு நல்லா மாய்ஸ்சராக இருந்தால் தான் நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகும். இதுக்கப்புறமா லாரியாலோட ஸ்ட்ரோப் க்ரீமை நான் அப்ளை பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஸ்கின்னு நல்லா லைட்டாக க்ளோவாக இருக்கும், அதுக்காக நான் இதை அப்ளை பண்ணிக்கிறேன். எப்பவுமே யாரையுமே கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. என்னோட ஃபேஸ் இப்படி இருக்கு, அவங்களோட ஃபேஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு, நான் கருப்பாக இருக்கேன், அவங்க நல்லா வெள்ளையா இருக்காங்க. கடவுள் எல்லாரையுமே ஒவ்வொரு விதத்துலையும் அழகாக தாங்க படைச்சிருக்காரு. இதை கண்டிப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை ப்ராப்பராக ஃபேஸ்க்கு ஃபேஸ் ஸ்க்ரப்பு, ரெகுலராக மாய்ஸ்சரைசர், சீரம் இதெல்லாம் தடவும் போது நமக்கு ஸ்கின்னு நல்லாவே சூப்பராக க்ளோவாக ஆகும். அதே மாதிரி நம்ம சாப்பாட்லேயும் நெய்யை சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஸ்கின்னு நல்லா பல பலன்னு இருக்குங்க. ஸ்ட்ரோப் க்ரீம் அப்ளை பண்ண பிறகு லைட்டாக நம்ம ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோவாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் என்னோட ஃபேஸில் எங்கெங்கே பிக்மெண்டேஷன் இருக்குது அப்படின்னு. இந்த பிக்மெண்டேஷனுக்கு எல்லாமே நான் லைட்டாக கன்சீலர் தாங்க நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். பிராண்ட் வந்து கிரையலான்.
இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கலைங்க. நான் போய் ஷாப்பில் தான் வாங்கினேன். அப்போ தான் நமக்கு ப்ராப்பரான ஷேடை அவங்க அப்ளை பண்ணி காமிப்பாங்க. அப்போ தான் நம்மளால் ஈஸியாக செலக்ட் பண்ண முடியும். எங்கெங்கே பிக்மெண்டேஷன் இருந்துச்சோ அங்கெல்லாமே நான் லைட்டாக டச் பண்ணி அங்கங்கே விடுறேன். கன்சீலர் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நம்ம ஸ்கின்ல செட் ஆகிறதுக்கு. இது போட்டு விட்டாலே போதும். எந்த விதமான நான் ஃபவுண்டேஷனும் நான் போடுறது கிடையாது. எங்கெங்கே பிக்மெண்டேஷன் இருக்கோ அங்கங்கே லைட்டாக நான் டச் பண்ணி விட்டுருவேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கின்ல நல்லா அப்சர்வ் ஆகி சூப்பராக செட் ஆகிட்டு இருக்கும். ஏற்கனவே என்னோட லிப்ஸுக்கு நான் Lip gloss apply பண்ணியிருந்தேன். வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு மேலே லிக்விட் லிப்ஸ்டிக்கை நான் லைட்டாக அப்ளை பண்ணுறேன். காஜலும் ஏற்கனவே வச்சாச்சு, அதனால நான் காஜலும் வைக்கல. ஐப்ரோக்கும் நான் எதுவும் அப்ளை பண்ணலை. அவ்வளோதாங்க, சிம்பிளாக நான் லூஸ் ஹேர் விட்டாச்சு. அப்படியே நான் வெளியே கிளம்ப போகிறேன். இப்போ நான் பண்ணது எல்லாமே என்னோட முகத்தில் மங்கு இருந்தாலுமே நான் கான்ஃபிடென்ட்டாக என்னை ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீட்டாக இருக்கிறதுனால நான் எதை பற்றியுமே கவலைப்படுறதில்ல. அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு தேவையான செல்ஃப் கேர் எல்லாம் பண்ணிக்கிட்டு கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கோங்க. நைட் இப்போ தூங்குற டைம் வந்தாச்சு. வெளியே போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்த பிறகு என்னோட ஸ்கின்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் சைடில் அப்படியே லைட்டாக பிக்மெண்டேஷன் தெரியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரியுது. கமெண்ட்ல ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, உங்களுக்கு வெள்ளை முடியே எங்கும் தெரியலன்னு. பாருங்க, காது கிட்ட நல்லா வெள்ளை முடி தெரியும். இது இருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை, காது கிட்ட மட்டும் ஏதாவது தடவி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நைட்டு தூங்க போகிறேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் பண்ணுறது சிம்பிளான இதுதான். முகத்தில் இருக்கிறது மொத்தத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். லிப்ஸில் இருக்கிற எல்லா லிப்ஸ்டிக்குமே நான் தொடச்சியும் எடுத்துட்டேன். ஃபேஸ் வாஷ் போட்டு நல்லா ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக தொடச்சி விட்டுட்டேன். வாரத்தில் 3 நாளைக்கு கிளைகோசிக்ஸ் அப்படிங்கிற ஆயின்மெண்ட் வந்து நான் தடவிட்டு நான் படுத்துருவேன். மற்ற நாளில் வந்து நைட்டில் சீரம் தாங்க தடவுவேன். காலையில் எந்திரிச்ச உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிடணும். காலையில் நீங்கள் சன்ஸ்க்ரீனும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த சன்ஸ்க்ரீனும் யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. நீங்கள் இந்த க்ரீமை யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த க்ரீமை நிறையெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது, கொஞ்சமாக தான் எடுக்கணும். அங்கங்கே ஃபேஸில் டாட் டாட்டாக வச்சுட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறணும். இல்லைனா வெறும் பிக்மெண்டேஷன் இருக்கிற இடத்துல கூட நம்ம இதை அப்ளை பண்ணி விடலாம். ஒரு காலத்தில் என்னோட ஃபேஸ் இப்படி இருக்கேன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கேன். ஒரு சிலர் பாசிட்டிவாக பேசுவாங்க, ஒரு சிலர் ரொம்ப மனசு நோகிற மாதிரியும் பேசுவாங்க. அப்படி யார் நம்மளை நெகட்டிவாக பேசி நம்ம மனசு நோவடிக்கிறாங்களோ அவங்க கிட்ட பழகுறதையே நிப்பாட்டிடுங்க. எனக்கு எப்படி பாசிட்டிவாக பேசியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. அக்கா, நீங்கள் சூப்பராக ட்ரெஸ் பண்ணுறீங்க, பாடியை நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க, லுக்கும் சூப்பராக இருக்குது. எங்களெல்லாம் பாருங்கள், உங்களை விட நாங்கள் சின்னவங்க, முகம் நல்லா இருந்தாலும் நாங்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணுறோம், எப்படி உடம்ப மெயின்டைன் பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு எனக்கு சொல்லுவாங்க. அவங்கள தாழ்த்திக்கிட்டு நம்ம ட்ரெஸ் பண்ணுறதையோ நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நமக்கு தைரியம் சொல்கிறாங்க பாருங்க. நிச்சயமாக அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட பழகுங்க. ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன். கண்டிப்பாக காலுக்கு தாங்க. இதை நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். 2 கால்லையுமே நல்லா முட்டி வரைக்கும் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுங்க. பாதத்துக்கும், விரலுங்க, உள்காலு இதுக்கு எல்லா இடத்துலையுமே நல்லா க்ரீமை அப்ளை பண்ணிட்டு அப்படியே தூங்கிடுங்க. குளித்த உடனே ஒரு டைமு, அதுக்கப்புறமா தூங்க போகும்போது ஒரு டைம். இந்த 2 டைமும் நம்ம பண்ணாலே போதும். நம்ம காலும் பாதமும் அந்த அளவுக்கு சூப்பராக ட்ரை இல்லாமல் மாய்ஸ்சராக இருக்குங்க.
காலையில தூங்கி எந்திரிச்சாச்சு. காலையில தூங்கி எழுந்த உடனே குளிக்கிறவங்க குளிக்கலாம். இல்ல என்ன மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வேலை செய்றவங்களும் வேலை செய்யலாம். நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அப்படியே சீரம் அப்ளை பண்ணிட்டு தாங்க வேலையே செய்வேன். என்னோட வேலையெல்லாம் முடிச்ச பிறகு தான் நான் கடைசியா குளிப்பேன். நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், குளிச்சிட்ட பிறகு நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், அப்படி செஞ்சேன்னா என்னோட ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடும் அப்படின்னு. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நல்லா சீரம் அப்ளை பண்ணாலே நமக்கு உள்ள நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருங்க. அதுக்கப்புறமா நான் ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவேன். இப்போ போட்டிருக்கிற டிஷர்ட் பார்த்தீங்கன்னா என் பையனோடது. அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட தான் நான் சின்னதாக இருக்கிற டிஷர்ட் எல்லாமே போட்டுப்பேன். என் பையனுக்கு சின்னதாக இருக்கிற டிஷர்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் தாங்க போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ சூப்பராக நம்ம கிச்சன் வேலையை பார்க்க போயிடலாம். கிச்சனில் ஏதாவது ஒரு கிளீனிங் வேலை, புதுசாக ஏதாவது கற்றுக்கிறது, புதுசாக ஏதாவது சமையல் ட்ரை பண்ணுறது, கிச்சன் ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட். இன்னைக்கு என் வீட்டை நான் சுத்தமாக வச்சுக்கிட்டேன், என்னோட கிச்சனை நான் சுத்தமாக வச்சுக்கிட்டேன், என் பசங்களுக்கு புதுசாக ஒரு டிஷ் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தாங்க. காலையில் காஃபி குடிக்கும் போதும் அப்படிதான். உங்களுக்குன்னு கொஞ்சமாக டைம் ஒதுக்குங்க. காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு சோஃபா மேலே போய் உட்காந்துருங்க. நல்லா ரிலாக்ஸ்டாக பொறுமையாக காஃபி குடிங்க. அந்த நேரத்தில் ஃபோன் எதுவுமே பார்க்காதீங்க. மைண்டை காமாக வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே என்ஜாய் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நல்லா ஒரு சாங் போட்டுட்டு ரிலாக்ஸ்டாக காஃபி குடிங்க. அதுக்கப்புறமா எழுந்து மற்ற வேலைகள் எல்லாம் பாருங்க. பொண்ணுக்கு எக்ஸாம் நடக்குது, பையனுக்கு பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டு. ஒருத்தர் போனால் ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டு வேலை பார்க்கவே சரியாக இருக்குது. அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே லேட் ஆகுதுங்க. கொஞ்ச நாளைக்கு இப்படி தாங்க இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.